அதை டைமில் வீடியோ போடுங்க, கோல்டு ஃபிஷ் ரீச் ஆகும். Okay okay time pass, thank you for the advice. யார் அது? Who is that? Where are you? Come come baby. உங்க கதவு திறந்து விட்டா தான் வருவாங்க பெரியவங்க. இங்க வாடி அங்கோ, ஓடி ஓடி சொல்லும் ஓடி என் பொட்டு. ஏய் ஊரை ஒன்னா கூட்டாத, வா இந்தா சாப்பிடு வா. ஏய் ஏன் வந்தான் போடா, கேட்ல வந்து சுசு போற போ, உனக்கு இல்லை, நீ சாப்பிடுமா. Okay okay bye. இங்க பாரு, சாப்பிடு. சாப்பிட மாட்டியா? ம் ஃப்ரைட் ரைஸ் தான் வாங்கிட்டு வந்தாங்க, சிக்கனே இல்லை அதுல. அந்த சிக்கன் நீ சாப்பிட மாட்டியே. யார் வேணும்?
பசங்க டியூஷன் படிக்கிறாங்க.
இங்க இல்லையே. டியூஷன் படிக்கிறாங்கன்னா புரியல.
டியூஷன் எடுக்கிறாங்க.
இந்த பக்கம் தெரிஞ்சு தெரியலையே, டவுட் தான். ஸ்ட்ரீட் பேர் என்ன? தெரு பேர் என்ன? இது நேதாஜி ஸ்ட்ரீட். ஹாய் குணா, இப்போ ஷார்ட்ஸ் வீடியோக்கு த்ரீ மினிட்ஸ் அப்டேட் ஆகியிருக்கு. ஆமாங்க சார் தெரியும், ஆனா எனக்கு வரமாட்டேங்குது அது. Sasha okay bye Meena sister, நான் சார்ஜ் போட போறேன். என்னங்க?
சாய் சாய் ஹோம்ஸ் போட்டுது.
சாய் சாய் ஹோம்ஸ்டா. ஸ்ட்ரீட் பேர் என்னது?
ஸ்ட்ரீட் தெரியல.
சாய் சாய் ஹோம்ஸ் சென்டர்னா ஒன் மினிட் கிவ். எது இந்த ரெட்டா?
ஆ.
Sai home clinic, recently Sai Sai home clinic,
எங்க காட்டுது இது?
K K சாலை. இங்க இல்ல அது கே கே சாலை.
பா கேக்கு கேகே சாலையா?
ம் கன்னியம்மன் கோயில் ஸ்ட்ரீட், கே கே சாலை.
சரி.
கே கே சாலை இருக்கு. கே கே சாலை கன்னியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்னா ஆக்சுவலி கே கே சாலைனா அந்த பக்கம் வரும். மெயின் ரோடு இருக்குல்ல. இங்க கொடுங்களேன், இங்க கொடுங்க, நான் பேசுறேன், இங்க கொடுங்க.
நேதாஜி.
போங்க வேண்டாண்ணா. ஷாஷா எந்த ஊரு? Okay bye Meena. Shasha வந்து அந்த ஊர் தான். அவங்க எந்த ஊரோ அந்த ஊரு. ஏய், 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 வைடி. என்ன உங்களுக்கு ஷாஷா மேல ஒரு கண்ணு? ஷாஷா வந்து ஹோம், என்ன சொல்றது, உம் கல்யாணம் ஆனவங்க அவங்க. அவங்க என்ன சின்ன குழந்தையா? அவங்கள ஃபாலோ பண்ண போறீங்களா? அதான் எந்த ஊரு? அதாங்க அந்த ஊர் தான். அவங்க எந்த ஊரோ அந்த ஊரு. டாம் இங்க வா. ஷாஷா ஊர் பேர் சொல்லுங்க வா. அவன் சொன்னான்னா நீங்க கேட்டுக்கோங்க அவன்கிட்ட. என்னடி செல்லம் ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்க? ஐயோ வாழெல்லாம் சுருட்டிக்கிட்டு ரொம்ப அமைதியா பவ்யமா. என்னது இது? இது என்ன அழகான போஸ் இது? ஏன் தங்கம்? ஆமா மேரிடு தான். பின்ன என்ன குழந்தையா அவங்க? அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு. அவங்க சேனல் வச்சிருக்காங்க, cat channel. எங்க அது? எங்க வாளு? வாள் எங்கடா? டாம் சரி எங்க வருது பத்தியா? எங்கன்னு கேட்டோன்னே வருது பத்தியா? வந்துச்சு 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 வந்துச்சு.